வணக்கம். தமிழன் செய்திகள். தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜரான முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் சகோதரர் ஓ ராஜாவிடம் வாங்கிய கடனை கொடுத்த பிறகும் மீண்டும் பணம் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்ததாக பெரியகுளத்தை சேர்ந்த நபர் கொடுத்த புகாரின் பேரில் இரு தரப்பினர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பகுதியை சேர்ந்தவர் நாகராஜன். இவர் பத்திரப்பதிவு எழுத்தாளராக உள்ளார். இவர் தனது மகன் தொழில் தொடங்குவதற்காக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் சகோதரரான ஓ ராஜாவிடம் 4 கோடி ரூபாய் கடன் பெற்றிருந்தார். இந்நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு 1,98,00,000 ரூபாய் கொடுத்ததாகவும் அதன்பின் கொரோனா தொற்று காரணமாக பணம் கொடுக்க காலதாமதம் ஆகியதாகவும் இதனால் ஓ ராஜா தன்னையும் தன் குடும்பத்திற்கும் தொடர்ந்து தொந்தரவு செய்து வந்த நிலையில் இதுகுறித்து தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இருவரும் தேனி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஆஜராகினார். தாராபுரத்தில் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணியை ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் சார்பில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழிப்புணர்வு பேரணியை ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் அங்கன்வாடி பணியாளர்கள், பிஷப் தார்ப் செவிலியர், கல்லூரி மாணவிகள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பலர் கலந்து கொண்டனர். கோவையில் ஆன்லைன் செயலி மூலம் விற்பனை செய்யப்பட்ட 60 லட்சம் மதிப்பிலான போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. கோவை சைபர் கிரைம் காவல்துறையின் உதவியுடன் செவிலியர் வியாபார தொடர்பு வைத்து இருந்த நபர் குறித்து ஆய்வு நடத்தப்பட்டது. இதில் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த துளி பயோடெக் பார்மா என்ற நிறுவன உரிமையாளர் சச்சின் காக் என்ற நபர் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் ஹரியானா மாநிலம் விரைந்து சென்று சச்சின் கார்க்கை கைது செய்து அவரிடம் இருந்த 20,000 மாத்திரைகளை பறிமுதல் செய்து கைது செய்தனர். அதன் மதிப்பு 60 லட்சம் ரூபாய் இருக்கும் என கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். குழித்துறை, பனங்காளை இவைகள் போன்ற பகுதிகளில் அண்டை மாநிலங்களில் இருந்து கழிவுகளை கொட்டி செல்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குழித்துறை, பனங்காளை போன்ற பகுதிகளில் அண்டை மாநிலங்களில் இருந்து கோழி கழிவுகள், மீன் கழிவுகள், மருத்துவ கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் கட்டிட கழிவுகள் போன்ற உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய கழிவுகளை வாகனத்தில் ஏற்றி வந்து மக்கள் அதிகம் நடமாட்டம் இல்லாத வேளையில் கொட்டிவிட்டு செல்கின்றனர். இந்த கடத்தல் பேர் வழிகள் ஏஜென்ட்டுகள் மூலம் கழிவுகளை வாகனத்தில் கொண்டு வந்து கொட்டி செல்கின்றனர். இதனால் இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
கோவையில் இன்று விநாயகர் சதுர்த்தி பண்டிகையானது கொண்டாடப்படுகிறது. கோவையில் பிரசித்தி பெற்ற புளியங்குளம் முந்தி விநாயகர் கோவிலில் விநாயகருக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பூஜை நடைபெறுகிறது. இங்குள்ள விநாயகர் சிலை 19 அடி உயரமும் 10 அடி அகலமும் கொண்ட சிலையாகும். இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 50 கிலோ சந்தன காப்பும் 2 டன் மலர்களாலும் ராஜ அலங்காரம் செய்யப்பட்டது. அதிகாலை முதலே விநாயகருக்கு 16 வகையான வாசனை திரவியங்கள், அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முந்தி விநாயகர் கடாட்சம் பரிபூரணம். எல்லாம் வல்ல முந்தி விநாயகர் பெருமான் புளியகுளத்தில் மத்தியில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்றார். விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு இந்த குரோதி ஆண்டிலே எந்த விதமான நோய் நொடிகள் இல்லாமல் அனைத்து பக்த பெருமக்களும் நலமுடனும் வளமுடனும் செல்வத்துடனும் நோய் நொடி இல்லாமலும் 16 செல்வங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ்ந்திட விநாயகப் பெருமானுக்கு 2 கால யாக பூஜைகள் நடைபெற்று அதிகாலையிலே கணபதிக்கு ராஜ அலங்காரம் செய்யப்பட்டது. சந்தனகாப்பு அலங்காரம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து விநாயக பெருமானுக்கு 5:45 மணி அளவிலே மகா தீபாராதனை நடைபெற்று பிரசாதம் வழங்கப்பட்டது. பக்த பெருமக்கள் எல்லாம் வரிசையில் நின்று கொண்டிருந்து திருக்கோயிலுக்கு வந்து விநாயக பெருமானை தரிசித்து செல்கின்றனர். எல்லா விதமான செல்வங்களையும் பெற்று வரக்கூடிய பக்தர்கள் பல்லாண்டு வாழ விநாயக பெருமானுடைய திருவருளில் திருவடிகளில் வேண்டி வணங்கி விரும்பி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒசூர் அருகே UDRஇல் திமுகவின் மகளிர் அணி செயலாளராக கிருஷ்ணகிரி கலெக்டர் செயல்படுவதாக குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த பெத்தக்கொள்ளு கிராமத்தை சேர்ந்த சின்ன முனியப்பா என்பவர் லட்சுமிகாந்தம்மா என்பவரிடம் 68 சென்ட் பட்டா நிலத்தை கிரயமாக பெற்றுக்கொண்ட நிலையில் அதற்கு பிறகு UDRஇல் 68 சென்டில் 28 சென்ட் நிலம் தவறுதலாக வேறு நபருக்கு விற்பனை செய்துவிட்டனர். இதுகுறித்து ஒசூர் நீதிமன்றத்தில் எதிர்த்தரப்பினர்களின் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்கள் அறிவுறுத்தலின்படி பெத்தக்கொள்ளை கிராமத்தில் தவறுதலாக பட்டா மாறிய இடத்தை சுற்றிலும் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகள் நடந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருவனப்பட்டியில் காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த திருவனப்பட்டி பகுதியில் எழுந்தருளியுள்ள காளியம்மன் கோவில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதற்கால பூர்ணாகிதி தீபாராதனை, சோம கும்ப பூஜை, இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள், திவ்யஆகுதி, மார்ண கும்பாகுதி, கடம்புறப்பாடு பல்வேறு பூஜைகள் செய்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பல்லடத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்ய வழிபாடு நடத்தினர். பல்லடம் மற்றும் அது சுற்றுவட்டார பகுதிகள் பச்சாப்பாளையம், அண்ணாநகர், கொசவம்பாளையம் சாலை, மாணிக்கபுரம் சாலை, என்ஆர் சாலை ஆகிய பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் இந்து முன்னணி, இந்து முன்னேற்ற கழகம் போன்ற அமைப்பினர் விநாயகர் சிலைகள் வைத்து பிரதிஷ்டை செய்து வேள்விகள் நடத்தப்பட்டு வருகின்றனர். மேலும் அங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த செங்காடு ஊராட்சியில் 21ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு செங்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் விநாயகர் சிலைக்கு பூஜையிட்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தி பொதுமக்களுக்கு பிரசாதம் வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த செங்காடு ஊராட்சியில் 21ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு செங்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் விநாயகர் சிலைக்கு பூஜையிட்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தி பொதுமக்களுக்கு பிரசாதம் வழங்கினார். இதில் வெண்ணிலா சம்பத், பாபு, லாவண்யா, தாமோதரன், செங்காடு குருசாமி, பக்தவாச்சலம், ஸ்ரீதர், பண்ணையா, ஸ்ரீபெரும்புதூர் புரட்சி பாரதம் ஒன்றிய செயலாளர் செங்காடு ராமு மற்றும் செங்காடு ஊராட்சி பொதுமக்கள் அனைவரும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலைக்கு பாலபிஷேகம், நெய் அபிஷேகம், சிறப்பு பூஜை செய்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடினர். குமரி மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குமரி மாவட்டத்தில் உள்ள விநாயகர் சன்னதியில் உள்ள அனைத்து கோயில்களும் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அங்கு விநாயகர்களுக்கு பிடித்தமான அவல், பொரி, கடலை, மோதகம், கொழுக்கட்டை, பாயாசம் போன்றவற்றை படைத்து வழிபட்டனர். மேலும் விநாயகர் சிலைகள் வைத்து பூஜைகளும் நடைபெற்று வருகிறது. இந்து முன்னணி, இந்து மகாசபா, சிவசேனா, பாரதிய ஜனதா போன்ற இந்து அமைப்புகள் விநாயகர் சிலைகள் முக்கிய இடங்களில் வைத்து பிரதிஷ்டை செய்து வணங்கி வருகின்றனர். நாகர்கோவில் ரட்சண்ய சேனை மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற தேசிய ஊட்டச்சத்து வார திருவிழாவில் சமூக ஆர்வலர்கள் ஜான் வெக்டர் தாஸ் விமர்சித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ரட்சண சேனை மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று ஆதி திராவிடர் முன்னேற்ற இயக்கம் சார்பில் தேசிய ஊட்டச்சத்து வார உணவு திருவிழா நடைபெற்றது. இதில் பள்ளி குழந்தைகள், மாணவ மாணவிகளின் புரதச்சத்தை அதிகரிக்க தேவையான உணவுகள் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. மேலும் பருப்பு வகைகள், கீரை வகைகள், தானிய வகைகள் ஏற்பாட்டாளர்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அதன் ஊட்டச்சத்து குறித்து எடுத்துரைத்தனர். இதில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் பேட்டியளித்துள்ளார். தாம்பரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப், வருகின்ற 16ஆம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் சுங்க கட்டண உயர்வை கண்டித்து தமுமுக மற்றும் மமக கட்சியின் தலைவர் பேராசிரியர் ஜவஹருல்லா MLA தலைமையில் செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டம் நடைபெற உள்ளதாகவும், தமிழகம் முழுவதும் 7 இடங்களில் சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டம் நடைபெறும் எனவும், தமிழகத்தில் 30க்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடி காலாவதியான பிறகும் மக்களை ஏமாற்றி வசூல் செய்து வருகின்றனர் எனவும் குற்றம் சாட்டினர்.
வருகின்ற 16ஆம் தேதி செங்கல்பட்டு பரனூரில் அமைந்திருக்கின்ற சுங்கசாவடியை முற்றுகையிட போராட்டத்தை எமது கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லாலுடைய தலைமையில் நடைபெற இருக்கின்றது. தமிழகம் முழுவதும் 7 இடங்களில் இந்த போராட்டம் நடைபெற இருக்கின்றன. ஒன்றிய பாஜக அரசு சுங்கசாவடி கட்டணத்தை முறைகேடாக பயன்படுத்தி வருகின்றது. ஆக இந்திய மக்களும் குறிப்பாக தமிழக மக்களும் இருந்து கொண்டிருக்கின்றோம். 30க்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகள் சட்டவிரோதமாக தமிழகத்தில் இயங்கி வருகிறது என்று சொல்லக்கூடிய ஒரு மூத்த அமைச்சர் கே.வ. வேலு அவர்களே சொல்லுவது என்று சொன்னால் எந்த அளவுக்கு ஒன்றிய அரசு இந்த மோசடியிலே ஈடுபட்டு இருக்கின்றது என்கிற செய்தியை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கும் வண்ணமாக 30 மட்டுமல்ல, சுங்கச்சாவடியே தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
திருச்சி மலைக்கோட்டை கோவிலில் 150 கிலோ மெகா சைஸ் கொழுக்கட்டை படையல் இட்டனர். மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோயிலில் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக நடைபெற்றுள்ளது. விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு மாணிக்க விநாயகருக்கும் உச்சி விநாயகருக்கும் நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. மேலும் 2004ஆம் ஆண்டு முதல் பெரிய கொழுக்கட்டை தயார் செய்து படையல் செய்யும் வழக்கம் இருந்து வருகிறது. இந்நிலையில் பெரிய கொழுக்கட்டையானது நெய்வேத்தியம் செய்யப்பட்டு சேவாத்திரைகளுக்கு விநியோகம் செய்யப்படும். மேலும் விழாவிற்கான ஏற்பாடுகளை மலைக்கோட்டை கோயில் உதவி ஆணையர் உள்ளிட்ட கோயில் பணியாளர்கள் செய்துள்ளனர். செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்து அன்னதானம் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்டத்தின் தொழில் பிரிவு மாவட்ட தலைவர் கமலக்கண்ணன் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் போஞ்சூர் பகுதியில் அமைந்துள்ள வெற்றி விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் பெருமானுக்கு பூஜைகள் செய்து சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி என்கிற சேகர், இதில் பிரவீன்குமார், தினகரன், பாலாஜி, மாதவன், கன்னியப்பன், மோகன்குமார் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், அப்பகுதியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் அனைவரையும் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டம். குழந்தைகள் விநாயகர் முருகன் வேடமணிந்து அதிசய விநாயகர் கோவிலுக்கு ஊர்வலமாக சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கோவில்களில் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தக்கலையில் உள்ள கேரளாபுரம் அதிசய விநாயகர் கோவிலுக்கும் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்படும் நிலையில் தக்கலை பெருமாள் கோவிலில் இருந்து விநாயகர், முருகன், அம்மன் வேடமணிந்த சிறுவர்கள் தங்களது பெற்றோர்களுடன் அதிசய விநாயகர் கோவிலுக்கு ஊர்வலமாக சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். கிருஷ்ணகிரி சீனிவாசா காலனி மகாராஜா வடிவில் எழுந்தருளிய நிலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ராஜகணபதி சிலைக்கு சிறப்பு பூஜையில் ஜாதி மத வேறுபாடுகள் இன்றி ஏராளமான மக்கள் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்று வழக்கம் போல விநாயகர் சதுர்த்தி விழா சாலையோரம், குடியிருப்பு பகுதிகள், கோயில்கள் என பல்வேறு இடங்களில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ராஜகணபதிக்கு அவல், பொறி, கற்கண்டு, மோதகம், கொழுக்கட்டை, லட்டு உள்ளிட்ட பழ வகைகள் கொண்டு படையலிடப்பட்டு சிறப்பு பூஜைகளும் அலங்கார பூஜைகளுடன் கற்பூர தீபாராதனைகளும் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் புதிய சிவன் ஆலயத்துக்கு அடிக்கல் நாட்டு விழா மற்றும் பூமி பூஜை விழா நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் MR Gandhi பங்கேற்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மறவன் குடியிருப்பு பகுதியில் ஊர் சார்பாக ஆத்மலிங்கேஸ்வரர் ஆலயம் கட்ட வேண்டும் என ஊர் மக்கள் முடிவு செய்த நிலையில் இன்று அடிக்கல் நாட்டு விழா மற்றும் பூமி பூஜை நடைபெற்றது. இந்த ஆலயம் 5 கோடி ரூபாய் செலவில் கருங்கற்களால் ஆன கட்டப்பட உள்ளது. இந்த அடிக்கல் நாட்டு மற்றும் பூமி பூஜை விழாவிற்கு நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் MR Gandhi, திருப்பணிக்குழு தலைவர் செல்வராஜன் மற்றும் ஊர் மக்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக புரோகிதர்கள் மந்திரம் முழங்க பூமி பூஜை மற்றும் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக சிறந்த ஆலயமாக இந்த ஆலய கட்டுமான பணிகள் இருக்கும் என்று ஊர் தலைவர் பால்குமார் தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்தின் ஆண்டு பெருவிழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து 2400 காவல்துறையினர்கள், 400க்கும் மேற்பட்ட ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தமிழக அரசு சார்பில் 1050 சிறப்பு பேருந்துகள் பாத யாத்திரைக்காக வரும் பக்தர்களுக்கு ஆங்காங்கே மருத்துவ வசதி, குடிநீர் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் கடலில் குளிக்கும் பக்தர்கள் பாதுகாப்பு கருதி தடுப்பு கட்டை அமைத்தும் ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். தாராபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் 39,073 கோடி செலவில் மக்கள் நலத்திட்ட பணிகளை அமைச்சர்கள் துவக்கி வைத்தனர். தாராபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோலத்துப்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் வீடு கட்டுவதற்கும் தொகுப்பு வீடுகளை பராமரிப்பு செய்வதற்கும் பயனாளிகளுக்கு பணியாணை வழங்குதல், பல்வேறு திட்டத்தின் மூலம் சாலை மேம்படுத்துதல், குடிநீர் பணிகளை மேற்கொள்ளுதல் மற்றும் முடிவுற்ற திட்டப் பணிகளை துவக்கி வைத்தல் என மொத்தம் சுமார் 39.73 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மக்கள் நலத்திட்ட பணிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் செந்தில் அரசன், லா பத்மநாபன், SV Senthilkumar, Ethiraj, Sasikumar, Duraisamy, Sudha Karuppasamy, Sanbalu, Nagaraj உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முசிறி சட்டமன்றத்திற்குள் தொட்டியம் மேற்கு ஒன்றிய செயலாளரை நீக்க வேண்டுமென திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தொட்டியத்தில் திமுக ஒன்றிய நகர பொது உறுப்பினர்கள் கூட்டம் திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளரும் முசிறி தெற்கு எம்எல்ஏவுமான காடுவெட்டி தியாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது கூட்டத்தில் திமுக நிர்வாகிகள் கட்சி தொண்டர்களுக்கு கட்சியின் தலைமை செய்ய வேண்டும் கோரிக்கைகள் குறித்து பேசினர். அதனைத் தொடர்ந்து பேசிய எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜன் கட்சியின் செயல்பாடுகள், நிர்வாகிகள் மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் குறித்து பேசினார். மேலும் தங்கவேல் என்பவரை நீக்கி புதிய ஒன்றிய செயலாளரை நியமிக்க கேட்டுக்கொள்வது உள்ளிட்ட 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடியில் இலங்கை சிறையில் இருக்கும் மீனவர்களை விடுதலை செய்யாவிட்டால் போராட்டம் தூத்துக்குடியில் அகில இந்திய மீனவர் சங்கத் தலைவர் பேட்டியளித்துள்ளார். தூத்துக்குடியில் தேசிய மீனவர் சங்கத் தலைவர் ஆண்டன் கோமஸ், ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர் சங்கத் தலைவர் ஜேசுராஜா ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி இலங்கை கடற்படையினர்களால் ராமேஸ்வரம் மீனவர்கள் படுகொலை தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ராமேஸ்வரம் விசைப்படகு நாட்டுப்படகு மீனவர் சங்க நிர்வாகிகளுடன் சென்று சந்திக்க சென்றனர். அவருடன் ராமேஸ்வரம் நாட்டுப்படகு சங்கத் தலைவர் ஐயப்பன், விசைப்படகு மீனவர் சங்க செயலாளர் சகாயம் மற்றும் நிர்வாகிகளுடன் இருந்தனர். தூத்துக்குடி ஆரோக்கியபுரம் புனித ஆரோக்கியநாதர் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. தூத்துக்குடி மறைமாவட்டம் தாளாமுத்து நகர் பங்கில் அமைந்துள்ள ஆரோக்கியபுரம் புனித ஆரோக்கியநாதர் ஆலய திருவிழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தாளாமுத்து நகர் பங்கு தந்தையர்கள் அருட்பணி நெல்சன்ராஜ், அருட்பணி பாலன் அவர்கள் மற்றும் ஆரோக்கியபுரம் ஊர் நிர்வாகிகள், ஊர் இறைமக்கள் மற்றும் அருட்சகோதரிகள் அனைத்து சபைகளும் அன்பியங்களும் செய்திருந்தன. திருவனந்தபுரத்தில் அண்மையில் நடைபெற்ற உலக சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய அணி சார்பாக நடைபெற்ற கோவையை சேர்ந்த மாணவ மாணவிகள் 20 பதக்கங்கள் வென்று கவனம் ஈர்த்துள்ளனர். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உலக சிலம்ப சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. சர்வதேச அளவில் நடைபெற்ற இதில் India, Malaysia, Sri Lanka, Singapore, Vietnam உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் தேவேந்திரன், கௌரி செயலாளர் ரவிக்குமார், நிர்வாகி உதயேந்திரன், வித்யாஸ்ராம் பள்ளியின் இயக்குநர் சௌந்தர்யா, ஆசிரம் பள்ளி முதல்வர் சரண்யா, சிலம்பம் பயிற்சியாளர் பவித்ரா பிரியதர்ஷினி ஆகியோர் கலந்து கொண்டனர். பிள்ளையார்பட்டியில் விநாயகர் சதுர்த்தியின் முக்கிய நிகழ்வான தீர்த்தவாரி நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பிள்ளையார்பட்டியிலும் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் காலை 5 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்பு தீர்த்தவாரி நிகழ்ச்சிக்காக ஊர் சுவர்த்தமூர்த்தி கோவிலில் இருந்து பல்லக்கில் கொண்டுவரப்பட்டு தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு விநாயகரை தரிசித்து சென்றனர். குஜராத் மாநிலத்தை சேர்ந்த காவலர் இம்ரான்கான் நாகர்கோவில் BSNL அலுவலக செல்போன் டவரில் ஏறி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். குஜராத் மாநிலம் கடியார் பகுதியை சேர்ந்தவர் இம்ரான்கான். இவர் அந்த மாநிலத்தில் காவல் நிலையத்தில் போலீசாக பணிபுரிந்து வருகிறார். இவருடைய தம்பி ஆன்லைன் மோசடியில் சிக்கியுள்ளதைத் தொடர்ந்து இவருடைய பெயரும் அதில் இடம்பெற்றுள்ளது. இந்த வழக்கு விசாரணைக்காக இவர் நாகர்கோவில் வந்த இவர் திடீரென BSNL அலுவலக வளாகத்தில் உள்ள செல்போன் டவரில் ஏறி தற்கொலை முயற்சி செய்தார். அவரை தீயணைப்பு படையினர் மற்றும் போலீசார் விரைந்து வந்து பத்திரமாக மீட்டனர். இந்த சம்பவம் நாகர்கோவிலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் பாரத் சேனா சார்பாக விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கோவையில் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகள் வைத்து விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாரத் சேனா மாநில தலைவர் செந்தில் கண்ணன் தலைமையில் கோவை மாநகர மாவட்ட பாரத் சேனா சார்பாக சிவானந்தா காலனி பகுதியில் குபேரலட்சுமி விநாயகர் சிலை அமைத்து விநாயகர் சதுர்த்தி விழாவினை கொண்டாடினர். இதில் கோவை மாநகர மாவட்டம் பாரத் சேனா மாவட்ட அமைப்பாளர் குமரேசன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் கார்த்தி, மாவட்ட செயலாளர் பிரபு மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ராசிபுரம் நாமகிரிப்பேட்டை ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நடைபெற்ற தீர்த்தகுட நிகழ்ச்சி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டை கிழக்கு தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயிலில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று சுவாமி சிலைகள், கலசங்கள் வாகனங்களில் வீதி உலா கொண்டு வரப்பட்டது. நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் தீர்த்தகுடம் எடுத்து முளைப்பாரி சுமந்து முக்கிய சாலை வழியாக ஊர்வலமாக வந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.